TET தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் வணக்கங்கள். இந்த வீடியோவில் TET Exam நம்ம ரெடி ஆகிட்டோம், எக்ஸாம் எழுத போகிறோம். ஸோ இந்த நாள் நம்ம எப்படி இருக்கணும், எப்படிலாம் நம்மளுடைய தயாரிப்பு முறை இருக்கணும், நம்ம எக்ஸாமில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருந்தால் சக்ஸஸ் ஆகலாம், எப்படி இருந்தால் கிளியர் பண்ணலாம், எல்லா ஐடியாவும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வருங்கால அரசு பணி ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுவோம் வாருங்கள். லாஸ்ட் நாள் அந்த லாஸ்ட் நைட்டில் நான் படிச்சிட்டேனா, எல்லாம் படிச்சிட்டேனா, மேஜர் படிச்சிட்டேனா, தமிழ் படிச்சிட்டேனா, இங்கிலீஷ் படிச்சிட்டேனா, சைக்காலஜி படிச்சிட்டேனா அப்படின்னு குழப்பிக்கவே வேண்டாம். நல்லா யோசிச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் நான் படிச்சுட்டேன், 3 மாதம் படிச்சிருக்கேன், என்னால் முடியும். நான் படித்தது மட்டும் தான் எக்ஸாமில் வரப்போகுது, அதை தவிர வேறு எதுவும் வரப்போகிறதில்ல. நான் படித்த கொஸ்டின் எக்ஸாமில் இருக்கும், நான் கிளியர் பண்ணிடுறேன். நான் கிளியர் பண்ணி இந்த ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற தகுதி தேர்வில் ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வாங்குறேன். இந்த எண்ணத்தை மட்டும் வைங்க, தேர்வு உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியங்க. டைம் ஆன் டைமில் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிறதா இருக்கட்டும், எக்ஸாம் ஹாலில் போய் ஃபஸ்ட்டு OMR கொடுக்குறதா இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு புக்லெட் வாங்குறதா இருக்கட்டும், அந்த புக்லெட் ஓப்பன் பண்ணுற டைமில் இருந்து உங்களோட எக்ஸாம் ஃபினிஷ் ஆகிற டைம் வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிங்களோ இந்த கடந்த ஒரு 2-3 மாதங்கள், அதை விட அந்த 3 மணி நேரம் தான் உங்களோட வெற்றியை நிர்ணயிக்கிற டைம். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது உங்களோட சைக்காலஜி கொஸ்டினாக இருக்கட்டும், அதை ஹேண்டில் பண்ணும்போது, தமிழ் லாங்குவேஜை ஹேண்டில் பண்ணும்போது, அதுக்கான ஆன்சரை யோசிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஷெடியூல் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் உங்களோட மேஜருக்கு வந்து 60 கொஸ்டின்ஸ் இருக்குது, 60 கொஸ்டினுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் எப்படி அலோகேட் பண்ணணும், எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி நம்ம அதை ஆன்சர் போடுறதுக்கு 3 மணி நேரத்தை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க, பிரித்து வச்சுக்கோங்க, ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். எக்ஸாம் டைமில் ஏதோ ஒரு கொஸ்டின் நமக்கு குழப்புது, பதற்றமாக இருக்குது, அதனால் நம்ம என்ன பண்ணுறது, ஐயோ இதோட முடிஞ்சு போச்சா, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலையே, என்ன படிச்சேனே, எனக்கு ஞாபகத்துக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஒரு கொஸ்டின் உங்களை யோசிக்க வச்சுன்னா அதை அப்படியே ஹால் பண்ணுங்க, அதை வந்து வெயிட் பண்ண வைங்க. ஹால் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிருங்க. உங்களை வந்து ரொம்ப யோசிக்க வைக்கிற கொஸ்டினுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துடாதீங்க. அடுத்தடுத்து உங்களோட தெரிந்த கேள்விகளெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க, அதுக்கான ஆன்சர் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதை நீங்கள் ஷீட் பண்ணிடுங்க. அந்த வெயிட் பண்ணி யோசிக்கிற கொஸ்டினுக்கு வெயிட் பண்ணி போடுங்க. நீங்கள் உங்களோட எண்ணம், உங்களோட மனசை எந்த அளவுக்கு ஒருநிலைப்படுத்தி ரெடியாக வச்சுருக்கீங்களோ, அந்த 3 மணி நேரம் எவ்வளோ தயாராக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் ரேட் இருக்குது. இதுதாங்க ரொம்ப முக்கியம், பிளான். அதாவது நம்ம வீட்டில் இருந்து கிளம்புறது, ஈவன் ப்ரீவியஸ் டே, முந்தைய நாள், அந்த எக்ஸாமுக்கு முந்தைய நாளே தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன பென்னு, உங்களோட ஹால் டிக்கெட், அண்ட் then உங்களுடைய அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாமே எடுத்து வச்சுருங்க. அண்ட் then அந்த முந்தைய நாள் வந்து ஃபுல் ரெஸ்ட் கொடுங்க. மைண்டுக்கும் சரி உடம்புக்கும் சரி அந்த ரிலாக்ஸாக இருங்க. முந்தைய நாள் நைட்டிலேருந்தே நீங்கள் ரிலாக்ஸ் ஆயிடணும். நீங்கள் ஈவினிங் வரைக்கும் படிக்கலாம், ஈவன் 5 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் படிக்கலாம். சீக்கிரமாக சாப்பிட்றீங்க, நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க. முந்தைய நாள் வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் அப்படி தான் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ முந்தின நாள் ஹெவியாவோ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நம்ம போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நமக்கு வேண்டாம். ஸோ கவனம் ஃபுல்லாக நமக்கு எக்ஸாம். இந்த 3 மாதம் உழைப்பே இந்த இடத்துல தான் இருக்குது, வெளிப்படுத்த போகிறோம். அதனால் உங்களோட பிளான் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கட்டும். முந்தைய நாள் ப்ரீ பிளானாக எல்லாமே எடுத்து வச்சிடுறீங்க. ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக ஏன் மற்ற நாளாக நீங்கள் நான் 11 o'clock, சில டீச்சர்ஸ் என்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க, நான் 11 o'clock வரைக்கும் படிப்பேன், என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு 11 o'clock 11:30 வரைக்கும்லாம் நான் படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் நினைக்க வேண்டியது இன்றைக்கி படித்து முடிச்சிட்டேன், நான் படித்தது தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நிலை. நான் வந்து புதுசாக நீங்கள் எதையும் படிக்க வேண்டாம். ஆல்ரெடி படித்ததே நம்ம கிளியராக தான் இருக்கும். நம்ம படித்தது மட்டும் தான் எக்ஸாமில் வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு பிளான் போடுங்க. நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம், உங்களையே நீங்கள் டென்ஷன் ஆக்கிக்க வேண்டாம். அதனால் பீஸ்ஃபுல்லான மைண்டோட ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஏர்லி மார்னிங் உங்களோட பிளேஸ்லேருந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிற அந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக அலோகேட் பண்ணுங்கள். அதை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். நீங்கள் 9 o'clock 8:30 to 9 o'clockல நான் ரீச் ஆயிருவேங்கிற மாதிரி ஒரு பிளான் போடுங்க. மேபி 5 to 10 minutes late ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டை எந்த ஒரு காரணத்தினாலும் தவிர்த்துறாதுங்க. கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. காலையில் சாப்பாடு ஒன்று கையில் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே போய் ஹால் உங்களோட ஸ்கூல் எங்கே ஹால் போட்டிருக்காங்களோ அந்த ஸ்கூலில் போய் சாப்பிடுங்க. இல்லையா மேபி அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் ஃபுட் அகாமடேஷன் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி சாப்பிடுங்க. ஸோ எப்படியாவது வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகணும். ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வெளியில் வர டைம் வந்து 9:30க்கு உள்ளே போகிறீங்க, கேட் க்ளோஸ் ஆகுது. 1 o'clockலேருந்து 1:15 டைம் வரைக்கும் நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரியும், அந்த OMR fold பண்ணி அவங்க சீல் பண்ணுற வரைக்கும், நமக்கு எழுதி கொடுக்குற ஆன்சர் சீட்டை எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் இன்சைட் the ஹாலில் தான் நம்ம இருப்போம், வெளியில் வர முடியாது. ஸோ அப்படின்னா மேக்ஸிமம் 1:10 ஆயிரும். நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு அந்த உங்களோட பேக்ஸ் நீங்கள் கொண்டு போன திங்ஸ் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வெளியில் ஏறுறதுக்கு அதுக்கு ஒரு 5 to 10 minutes ஆகலாம். ஸோ நியர்லி 1:20 வரைக்கும் ஆயிரும். உங்களால் கண்டிப்பாக நீங்கள் ப்ரீவியஸ் நைட்டில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, காலையில் சாப்பிடாம போயிட்டீங்க அப்படின்னா 1:30 வரைக்கும் கண்டிப்பாக பசியின் காரணமாக உங்களோட மைண்டு வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வேலை செய்யுமான்னு சொல்ல முடியாது. கரெக்டான ஆன்சரை யோசிக்குமான்னு தெரியாது. அந்த பசி உணர்வு வந்து நம்மளை கரெக்டாக ஒர்க் பண்ண விடாது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் காலையில் சாப்பாடை சாப்பிட்டுட்டு எக்ஸாமுக்கு போங்க, அதுதான் சிறப்பாக இருக்கும். சில கொஸ்டின் வந்து நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்குங்க. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ரொம்ப அப்செட் ஆயிடாதீங்க, கவனமாக இருங்க. அந்த யோசிக்க வைக்கிற கொஸ்டினை வந்து ஒமிட் பண்ணுங்க. அந்த நேரத்தில் ஒரு பதற்றமோ ஒரு பயமோ வந்துடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கொஸ்டின்ஸ் வந்து அப்படி தான் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதாவது சில கொஸ்டின் பார்த்த உடனே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், சில கொஸ்டின் யோசிக்க வைக்கலாம். பட் எப்போவுமே யோசிக்க வைக்கிற கொஸ்டின் மட்டும் தான் நம்மளை குவாலிஃபை ஆக்கும், நம்மளை தகுதிப்படுத்தும். ஏன்னா யோசிச்சு நீங்கள் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த கேள்வி தான் உங்களுக்கு மார்க் வாங்கி தரும், அந்த கேள்வி தான் உங்களை கிளியர் பண்ண வைக்கும், எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண வைக்கும். ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு போடுங்க. கொஞ்சம் மைண்டை பதற்றத்தோடு யோசிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்காதுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக யோசிங்க, சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு வெளிப்படும். ஏன்னா நீங்கள் ஒமிட்டிங் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த கேள்விக்கான ஆன்சர் இது இருக்காது இது இருக்காதுன்னு ஒமிட் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதற்கு சரியான வாய்ப்பை நீங்கள் தான் தயார்படுத்தணும். பயத்துக்கோ பதற்றத்துக்கோ பசிக்கோ இடம் கொடுத்துறாதீங்க. மிக கவனம் வச்சுக்கோங்க. இது நீங்கள் செய்யவே கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க.
இவ்வளோதாங்க. நீங்கள் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணத்தோட இந்த நாள் என்னோட நாள், என்னோட வெற்றியின் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனநிலையோட எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. மகிழ்ச்சியோட எக்ஸாம் ஹாலை விட்டு வாங்க. ஏன்னா இந்த டைம் நான் எக்ஸாமை கிளியர் பண்ணுறேன், நான் ஒரு அடுத்து என்னுடைய வாழ்க்கை இந்த எக்ஸாம் மூலமாக மாறுது, நான் ஒரு ஆசிரியர் ஆகிறதுக்கு தகுதி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட வெளியில் வாங்க. சக்ஸஸ் உங்களுக்கு தான். All the best. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த நாள் உங்களோட நாள், வெற்றியின் நாள். அனைத்து இன்றைய மாணவர்களாக தேர்வெழுத போகிற ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய தேர்வு இனிமையான எளிமையான தேர்வாக அமையட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். All the best. நேர்மறை எண்ணத்தோட போங்க, மகிழ்ச்சியோட தேர்வு எழுதிட்டு வாங்க. பாதுகாப்பான பயணமாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். நாளைய அரசு பணி ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.